புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இரு வேடங்களில் நடித்த கஜேந்திரா பிலிம் சார்பாக தயாரிக்கப்பட்ட படம் தான் நாளை நமதே. இந்த படத்தில் புரட்சித் தலைவருக்கு ஜோடிகளாக தான் நடிச்சிருப்பாங்க. மற்றும் Venniradai Nirmala, Rajashree, M N Nambiar, Nagesh, Kannan, K S Gopalakrishnan, V S Raghavan உள்பட பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. பாடல்கள் வாலி எழுதியிருப்பார். இசை எம் எஸ் விஸ்வநாதன், இயக்கம் கே எஸ் சேது மாதவன் இந்த படத்தை இயக்கியிருப்பார். நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரிலீஸான நாளை நமதே படம் மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்தில், அதாவது இந்த படத்தினுடைய வெளிப்புற படப்பிடிப்பு பெங்களூரில் ஏர்போர்ட்டில் நடந்தது. அப்போ நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது புரட்சி தலைவர் நாளை நமதே படத்துக்காக ஷூட்டிங் எடுக்க பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு அப்படிங்கிற செய்தி தெரிஞ்ச உடனே புரட்சி தலைவர் லட்சக்கணக்கான ரசிகர்களும் தொண்டர்களும் அங்கே ஏர்போர்ட்டில் அப்படியே குவிய தொடங்கிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் சும்மா ஜனக்கடலாக இருக்குது. ஷூட்டிங் நடக்கிறதுக்கே முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. இருந்தாலும் ஒரு வகையாக அதெல்லாம் ஒழுங்குபடுத்திக்கிட்டு அந்த படப்பிடிப்பை ஆரம்பிக்கிறதுக்கு ஆயத்தமாயிடுறாங்க. எல்லாம் கேமரா ஆங்கிள் பார்க்குறாங்க, டைரக்டர் இருக்கிறாரு, கேமராமேன் இருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய அத்தனை, அதாவது அந்த படப்பிடிப்பினுடைய யூனிட் மொத்தமும் புரட்சி தலைவரை எதிர்நோக்கி அந்த காட்சியை படமாக்கிறதுல மும்முரமாக இருக்கிறாங்க. அப்போ பார்த்தா திடீர்னு புரட்சி தலைவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த கூட்டத்திலிருந்து அவருடைய பார்வை வெளியில் போகுது. வெளியில் போனவர் அதாவது ஓடுறாரு தலைவர், ஏறாத நில்லு, ஏறாத நில்லு, ஏறாத நில்லுன்னு. என்னடா படப்பிடிப்புல புரட்சி தலைவர் நடிக்க வேண்டிய காட்சியை விட்டுட்டு ஏறாத நில்லு ஏறாத நில்லு ஓடுறாருன்ட்டு அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் அப்படி திகைச்சு நிற்கிறாங்க, திகைக்கிறாங்க. எதை பார்த்து இப்போ புரட்சி தலைவர் இப்படி சொல்கிறாரு, ஏறாத நில்லு ஏறாத நில்லு எங்கே ஓடுறாருன்னு திரும்பி பார்த்தா அனைவருக்கும் ஒரு பயங்கர ஷாக்கு. ஷாக்கு அடிச்சிருமேனு தான் தலைவர் ஓடுறாரு. ஆனால் அதுக்குள்ளேயே இவங்களுக்கு ஒரு ஷாக்கு என்னன்னா, அங்கே ஒரு ரசிகர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மின்சார கம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பத்தில் இவர் பாட்டு சர சர சரன்னு ஏறிக்கிட்டு இருக்கிறாரு.
கொஞ்சம் தாமதிச்சாலும் அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுரும் அப்படிங்கிற அந்த மனசு புரட்சி தலைவருக்கு பத பதச்சதுனால அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டுட்டு ஓடுறாரு. வேற நில்லு நில்லுன்னு கத்துறாரு. ஒரு வகையாக தன்னுடைய உதவியாளர்களை கொண்டு அந்த மின்சார கம்பத்தில் ஏறினார் பத்தியா ஒரு மனிதர், அவரை அழுங்காமல் குலுங்காமல் இறக்கி அவரை காப்பாற்றி புரட்சி தலைவர் பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அவரை பார்த்த உடனே புரட்சி தலைவருக்கு வந்ததே கோபம். அம்மா, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? இப்படி தான் செய்கிறதா? ம் ஆபத்துன்னு தெரிஞ்சிருந்தும் இந்த மாதிரி மின்சார கம்பத்தில் ஏறுறீங்களே, இது தப்புன்னு தெரியாதா உங்களுக்கு? கொஞ்சம் தாமதிச்சிருந்தா இந்த என்ன ஆயிருக்கும்? உயிருக்கு ஆபத்தான இந்த காரியத்தை ஏன் செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிக்கிறாரு தலைவர். அதுக்கு அப்படியே அந்த ரசிகர் சொன்னார் பாருங்க, அப்பா அவர் சொன்னதை கேட்டு தலைவர் அப்படியே மெய் சிலிர்த்து போறாருங்க. என்ன தெரியுங்களா சொன்னார்? தலைவா, நீங்கன்னா எனக்கு உசுறு தலைவா, உசுறு. உங்கள் படம் எந்த படம் எங்கே ரிலீஸ் ஆனாலும் முத ஆளாக போய் எவ்வளவு கும்பலாக இருந்தாலும் அந்த கும்பலில் முட்டி மோதி அப்படியே நான் போய் உங்கள் படத்தை பார்க்கறதுக்கு நான் போய் அந்த படத்தை உங்கள் முகத்தை பார்த்தாதான் என் மனசு ஆறுதல் அடையும், சந்தோஷம் அடையும். உங்கள் முகத்தை பார்த்தா அதில் கிடைக்கிற எனக்கு இன்பம் வேறு எதுலேயுமே இல்லைங்க தலைவா. அதனால் அப்படிப்பட்ட என் தலைவன் இன்னைக்கு பெங்களூர் படப்பிடிப்புக்கு வந்திருக்கிறாரு. அவரை நேரில் பார்க்க மாட்டோமா பார்க்க மாட்டோமான்னு ஏங்கன எனக்கு இன்னைக்கு நீங்கள் தரிசனம் கிடைக்கா, உங்களுடைய தரிசனம் எனக்கு கிடைக்காதான்ட்டு நான் எவ்வளோ தூரம் உங்கள் முகத்தை ஒரு முறை பார்த்துடலாமேன்ட்டு எவ்வளோ நான் ட்ரை பண்ணேன் தலைவா. ஆனால் இந்த ஜனக்கடலில் உங்கள் முகத்தை என்னால் பார்க்க முடியல தலைவா. அதனால தான் எனக்கு வேறு வழி தெரியல. எப்படியாவது என் தலைவன் முகத்தை பார்த்துடணும் பார்த்துடணுங்கிறதுக்காக அந்த கம்பத்தில் மின்சாரம் இருக்குதா இல்லை லைட்டு கம்பமா வெறும் கம்பமான்னு நான் எதை பற்றியுமே நான் யோசிக்கலை. என்னுடைய மனசில் இருந்ததெல்லாம் என் தலைவனுடைய முகம், தலைவனுடைய முகம், தலைவனுடைய முகம். அதை எப்படியும் பார்த்துடணும் பார்த்துடணும் பார்த்துடணுன்ட்டு நான் இந்த மாதிரி செஞ்சுட்டேன் தலைவன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னாரு. அப்படியே தலைவர் அதை கேட்டு அப்படியே மெய்சிலிர்த்து அவர் அப்படியே இறுக அணைச்சி என்ன தெரியுமா சொல்கிறாரு?
என்னைய பார்க்கணுங்கிறதுக்காக உங்கள் உயிரை நீங்கள் பணைய வைக்கணுமா? அப்படி உங்கள் உயிரை பணைய வச்சு என்னை பார்க்கணுன்னு நீங்கள் எண்ணணுமா? ம் இது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? ம் இந்த தவறை வந்து இனி நீங்கள் எப்பயுமே செய்யக்கூடாது. உயிரோட விளையாடுறத நீங்கள் நான் எப்பயுமே அனுமதிக்க மாட்டேன். என் ரசிகர்கள் என் உயிரை விட மேலானவங்க அப்படி அவங்க சொல்லிட்டு இனி இந்த தப்பு நீங்கள் செய்யக்கூடாதுன்றாரு. தலைவா, உங்கள் பேச்சை நான் மீறுவேனா? இனிமேல் இந்த மாதிரி ஆபத்தான விஷயத்தை நான் ஈடுபட்டேன் தலைவா, ஈடுபட மாட்டேன் தலைவா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதன் பிறகு அந்த அவர் யாருன்னா ஒரு குதிரை வண்டி ஓட்டுற ஒரு குதிரை வண்டிக்காரர், புரட்சி தலைவர் ரசிகர். அவர் என்ன தெரியுங்களா பண்ணுறாரு தலைவர்? அந்த ஷூட்டிங் ஸ்பாட் நடக்கிற இடத்துல அவருக்கு ஒரு சேரை போட்டு அந்த படப்பிடிப்பை கடைசி வரைக்கும் பார்க்கறதுக்கு அவருக்கு அனுமதிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அந்த ஷூட்டிங் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் அங்கே அத்தனை உபசரணங்களும், தலைவர் என்னென்ன சாப்பிட்றாரோ அதெல்லாம் அவருக்கு, தலைவர் என்னென்ன அதாவது ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எது சாப்பிட்டாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, அத்தனைக்கும் அவரை கொடுத்து அவரையும் சாப்பிட வச்சு படப்பிடிப்பு முடிஞ்ச பிறகு என்னதுங்களா பண்ணுறாரு, அவரை தன்னோட நிற்க வச்சு அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ எடுத்து அவரை சந்தோஷக்கல்ல ஆழ்த்திக்கிட்டு எல்லாத்துக்கும் மேலே அவர் பாக்கெட்டில் ஒரு தொகையை வச்சு இந்த இதை போய் நீ செலவுக்கு வச்சிங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஆக அந்த ரசிகன் அன்னைக்கு செஞ்ச அந்த வேலை அவருடைய பிறவி பயனை அடைஞ்ச ஒரு சந்தோஷம். திரையில் பார்த்து என் தலைவனை நேரில் பார்த்துட்டேன், அவருடைய ஷூட்டிங்கை நான் பார்த்துட்டேன், அவர் போட்ட சாப்பாடை சாப்பிட்டுட்டேன், அவருடைய அவரோட நின்று நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். எனக்கு அவர் கொடுத்த அந்த பணத்தையும் நான் என் குடும்பத்துக்கு செலவுக்கு நான் பயன்படுத்த போகிறேங்கிற சந்தோஷம். ஆக இது வந்து அந்த ரசிகன் புரட்சி தலைவர் மீது கொண்ட அன்பு அந்த ஒரு ரசிகன் மட்டும் இல்லைங்க, இந்த தமிழகத்தில் உள்ள இந்தியாவில் உள்ள கோடிக்கணக்கான ரசிகர்கள் புரட்சி தலைவர் மீது தான் உயிரையே வச்சிருக்கிறாங்கன்றது தான் நமக்கு, அதாவது புரட்சி தலைவருடைய ஒவ்வொரு ரசிகருக்கும் ஒரு எண்ணமாக இருக்குது. அப்படிப்பட்ட ரசிகனை புரட்சி தலைவர் பெற்றதனாலையும் அப்படிப்பட்ட ஒரு தலைவனை ரசிகனாகிய நம்ம பெற்றது நம்ம எந்த ஜென்மத்தில் என்ன பாக்கியம் பண்ணமோ புரட்சி தலைவருடைய ரசிகனாக இருக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த ரசிகன் அந்த ரசிகன் எம்ஜிஆர் ரசிகன், எம்ஜிஆர் ரசிகன், எம்ஜிஆர் ரசிகன் சொல்கிறதுல பெருமை கொள்றதுல நம்மளை விட பாக்கியசாலி, இதை விட ஒரு பதவி, பணம், பட்டம் வேற எதுலையும் கிடைக்கும். <laughs> ம்? அப்படிப்பட்ட எம்ஜிஆர் ரசிகன் என்ற அந்த ஒரு எண்ணத்தோட நாம் இன்னும் இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் புரட்சி தலைவருடைய ரசிகனாக பிறப்போம், ரசிகனாக வாழ்வோம் என்று கூறி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.